ஹாய்ங்க, எல்லாருக்கும் குட் மார்னிங். உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க நம்ம வீடியோவை ஜெயா நியூஸ் வரைக்கும் கொண்டு போய் வச்சுருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க. ஆனால் நியூஸில் வந்தது எனக்கு பெருமை இல்லைங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிலத்தில் விளைஞ்சது 1.5 லட்ச ரூபாய் நெல்லுங்க. அது இன்ன வரைக்கும் அறுக்க முடியல. நிறைய நாற்றா முளைஞ்சிருச்சு. எந்த ஒரு அதிகாரியும் வந்து இன்னும் நேரில் பார்வையிடலை. எனக்கு ஒரு மன உடைச்சலைங்க. வந்து ஜெயா நியூஸ்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா பேட்டி எடுத்தாங்க. பட் அந்த பேட்டிக்கு என்னால் போக முடியல. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கை வந்து எனக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு. என்னன்ட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ ஜெயா நியூஸில் வந்தது, சாரி ஜெயா ப்ளஸில் வந்தது பார்த்திங்கன்னா உங்கள் பார்வைக்கு, சரிங்களா?
விரிவான செய்திகள். திருவண்ணாமலை அருகே அறுவடைக்கு தயாரான நெற்பயிர்கள் மழைநீரில் முழுகி சேதமடைந்தது குறித்து விவசாயி வேதனையோடு வெளியிட்ட வீடியோ வைரலாகி வருகிறது. திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கத்தை அடுத்த மேல் சோழங்குப்பத்தில் மணிவண்ணன் என்பவர் விவசாயம் செய்து வந்துள்ளார். தை மாதத்தில் பயிரிட்ட நெற்பயிர்கள் தற்போது அறுவடைக்கு தயாரான நிலையில் கோடை மழையினால் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்கள் அனைத்தும் தண்ணீரில் முழுகி வீணானது. தண்ணீரில் முழுகிய பயிரை பார்த்து மனவேதனையடைந்து இதற்கு மேல் நம் கையில் என்ன இருக்கு என்று கூறி அந்த நெற்பயிர்களை மணிவண்ணன் வீடியோவாக எடுத்து வேதனையோடு சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். இந்த வீடியோ தற்போது வைரலான நிலையில் பொதுமக்களும் சமூக ஆர்வலரும் மணிவண்ணனுக்கு ஆதரவையும் வருத்தத்தையும் தெரிவித்து வருகின்றனர்.
ஆல்ரெடி ஏற்கனவே 2 நாள் பெஞ்ச மழைக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக படுத்துருச்சு. இப்போ அதுக்கும் மேலே படுத்துருக்கு. எல்லா வயலும் தண்ணி நிற்கிது. மறுபடியும் தெரியுதுங்களா? தண்ணி தாங்க, தெரியுதுங்களா? ஆல்ரெடி ஏற்கனவே பெஞ்ச மழைக்கு எக்கச்சக்கமாக முளைஞ்சிருச்சு. இப்போ நேற்றுக்கு இன்றைக்கி பெஞ்ச மழைக்கு நிறைய முளையுதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே பெஞ்ச மழைக்கு முளைஞ்ச நாற்றுங்க.
உடனுக்குடன் நேரலை. திருவண்ணாமலை மாவட்டம் மேல் சோழங்குப்பத்தில் அறுவடைக்கு தயாரான நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி சேதமடைந்துள்ள காட்சிகளை உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதனால் விவசாயிகள் கவலைக்குள்ளாகியுள்ளனர். தண்ணீரில் மூழ்கிய பயிர்களை வேதனையுடன் விவசாயி ஒருவர் வீடியோ எடுத்து வெளியிட்டுள்ளார். அதனை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திருவண்ணாமலை மேல் சோழங்குப்பத்தில் மழைநீரில் நெற்பயிர்கள் மூழ்கியுள்ள காட்சிகளை தற்போது உடனுக்குடன் நேரலையில் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தண்ணீரில் மூழ்கிய பயிர்களை வேதனையுடன் வீடியோ எடுத்து விவசாயி ஒருவர் பதிவிட்டுள்ளார். சேதமான பயிர்களை வேளாண் அதிகாரிகள் பார்வையிட்டு நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் பிரபாகரன். பிரபாகரன், இப்ப திருவண்ணாமலை பகுதியில மழைநீரில் நெற்பயிர்கள் மூழ்கி கடும் சேதம் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான விரிவான தகவல்களை பகிர்ந்துக்கங்க.
வணக்கம் பூர்ணிமா. கோடை மழை தமிழகத்தில் ஆங்காங்கே பரவலாக பெய்து கொண்டு வரும் சூழ்நிலையில் திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கத்தை அடுத்த மேல் சோழங்குப்பத்தில் மழையின் காரணமாக நெற்பயிர்கள் தண்ணீரில் மூழ்கியுள்ளது. மேல் சோழங்குப்பத்தில் மணிவண்ணன் என்பவர் விவசாயம் செய்து வந்துள்ளார். தை மாதத்தில் பயிரிடப்பட்ட நெற்பயிர்கள் தற்பொழுது அறுவடைக்கு வந்த சூழ்நிலையில் கோடை மழையில் பாதிக்கப்பட்டு நெற்பயிர்கள் அனைத்தும் தண்ணீரில் மூழ்கி வீணானது. மணிவண்ணன் தண்ணீரில் மூழ்கிய பயிரை பார்த்து மனவேதனை அடைந்து இதற்கு மேல் நம் கையில் என்ன இருக்கு என்று கூறி நெற்பயிர்களை மணிவண்ணன் வீடியோவாக எடுத்து மனவேதனையுடன் சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். இந்த வீடியோ தற்பொழுது வைரலாகி கொண்டிருக்கிறது. பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் மணிவண்ணனுக்கு ஆதரவையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றனர். அரசாங்கம் உடனடியாக மேற்பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் அளிக்குமா என்பது சமூக ஆர்வலரின் கேள்விக்குறியாக உள்ளது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி பிரபாகரன். செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம் ஒரு சிறிய இடைவெளிக்கு.